எல்லாருக்கும் வணக்கங்க. இப்போ வந்து தாத்தாவோட வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. இப்போ நீங்க வீடியோ பாக்குறவங்க எல்லாருக்கும் தாத்தா வீடியோ பாக்குறவங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நிறைய லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதுக்கப்புறம் அந்த பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. பாய்.
குரு பரமா குரு விஷ்ணு குரு சாட்சாத் பரபிரம மகேஸ்வரா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. சிவசிவா சிவசிவா. திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம். போன வாரத்தை முந்தின வாரம் நான் சொன்னது ஒவ்வொரு சக்கரத்துக்கும் ஒவ்வொரு கலர் இருக்கும் சொன்னேன். இந்த வாரத்தில் ரெண்டாவது வந்து நான் சொல்கிறது நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க. இது வந்து கீழே மூலாதாரத்தை பற்றி, மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய சிகப்பு ரகமாக கண்ணுக்கு தோற்றமளிக்கும். அப்போ வந்து சூரியனுடைய பவர் மாதிரி தெரியும். அது வந்து பரபரமாக இருக்க இடம். அது பரபரமாக எங்கே இருக்கிறாருன்னு சொன்னால் மூலாதாரத்தில் இருக்கிறாரு. அது சிவப்பு கலராக இருக்கும். அந்த பரபரமாக கொஞ்சம் மேலே வந்து விஷ்ணு பகவான் இருக்க, லட்சுமி நாராயணன் இருக்க இடம் வந்து நல்ல ஒரு வெண்ணிலவு மாதிரி கலராக இருக்கும். நல்ல இளமஞ்சளாக இருக்கும். அப்படி கண்ணுக்கு தோட்டமளிக்கும். அப்போ வந்துட்டு அந்த அந்த தோட்டமளிக்கிற இடம் வந்து விஷ்ணு பகவான் இருக்கிற இடம். அந்த இடத்துக்கு வந்து அந்த இடத்துல நினைப்பாக வச்சு அந்த பிறக்கோணத்துக்கிட்ட வச்சு நம்ம மனசை நிறுத்தி அந்த மந்திரத்தை சொல்லணும். ரெண்டாவது மந்திரத்தை சொல்லும்போது அந்த மாதிரி வச்சு சொல்லிட்டு வாங்க. அது வந்து அந்த விஷ்ணு பகவான் வந்து நம்மளுக்கு நல்லது செய்வார். அது வந்து வெந்து கட்டக்கூடிய நாதம் வந்து ரெண்டும் அங்கே கூடுற இடம். அந்த கூடுற இடத்துல வந்து மேலிருந்து வரக்கூடியது நாதம், கீழிருந்து இருக்கக்கூடியது விந்து. கார சாரம் சொல்லுவாங்க. அது சித்தருடைய பாஷை. அதை நாத விந்து வந்து ஒன்று சேர்க்கிற இடம் வந்து அந்த இடம். அந்த இடத்துல வந்து விஷ்ணு லட்சுமி ரெண்டு பேரும் குடியிருக்கிறாங்க. அந்த பிறக்கோணத்துக்கிட்ட அந்த வடிவத்தில் வந்து வச்சு பண்ணினீங்கன்னா ரெண்டும் சேர்ந்துச்சுனால் கண்ணுக்கு மேலே வந்து புருவத்துக்கிட்ட அந்த ஒளி கிடைக்கக்கூடிய அந்த தன்மையை கொண்டு வருவாங்க, பிரகாசிக்கும். அதுக்கு சொல்லுவாங்க சித்தர்கள் ரவியும் மதியும். மதின்னு சொன்ன சந்திரன், ரவின்னு சொன்ன சூரியன். இது ரெண்டையும் இந்த ரெண்டு சாரத்தை வந்து ஓட்டும் போது உங்களுக்கே தெரியும். இந்த ஓடுது இந்த பக்கம் வலது பக்கம் ஓடுதா இடது பக்கம் ஓடுதான்னு தெரியும். இடைகளையும் பெண்களையும் அது ரெண்டையும் பிரித்து பார்க்கணும். அதை பிரித்து பார்த்தா வாசி பழகணும். வாசி பழகணும் சொல்லி அமைக்க அமைக்க ஊதிடாதீங்க. அது அது நேரம் இல்லாத நேரத்தில் வந்து அது போய் உள்ளே ஏறி நின்றுக்கிச்சுன்னா சாப்பிட்ட சோறு ஜீரணிக்காது, ஏப்பம் வந்துகிட்டே இருக்கும், மூச்சு திணறல் வரும். இதெல்லாம் நீங்கள் பார்த்து கவனமாக செய்யுங்க. மெதுவாக, அதான் கால்வாசின்னு சொல்லியிருக்காரு. வாசி ஓட்டுறது லைட்டாக நம்ம அதுக்காக தான் இந்த மந்திரத்து மூலியமா உங்களுக்கு வாசி எழுப்பு தான் சொல்லியிருக்கிறேன். இந்த பிரம்ம ஞானத்துக்கு வந்து மந்திரத்து மூலம் ஏற்றுனா நம்மளுக்கு வந்து அந்த இது ஆனது என்ன இருக்குன்னா, வாசி ஒரே சீராக ஓடிக்கிட்டே இருக்கும். உள்ளே போய் வெளியே வர்றது, உள்ளே போய் வெளியே வர்றது. அது வந்து சில சிக்கல்களை வரும். அதுக்காக தகுந்த அப்படியே உங்களுக்கு மருந்துகளாக சொல்லியிருக்கிறேன். ரொம்ப அதிகமாக சூடாயிருச்சுன்னா அரும்புல் எடுத்துட்டு கஷாயம் வச்சு அதில் கொஞ்சம் குருமிளகு போட்டு கொஞ்சம் வெண்ணெய் போட்டு சாப்பிட்டீங்கன்னா உள்ளே இருக்க புண்ணும் அந்த ஹீட்டை வந்து எடுத்துரும். வகுத்து வழியெல்லாம் வராது, சைடு வழியெல்லாம் வராது. இது வந்துட்டு வாசி ரொம்ப ஓடுதுன்னு சொன்னால் கொஞ்சம் அதை பண்ணுற கொஞ்சம் நிப்பாட்டி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுங்க. 10 நிமிஷம் பண்ணுற இடத்துல 5 நிமிஷம் பண்ணிட்டு தபார்னு கொஞ்சம் இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் ரெண்டோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணணும். ஒரே இதை பண்ணக்கூடாது. நான் சொல்றது வந்து 10 நிமிஷம், 20 நிமிஷம், 30 நிமிஷம், ஒரு நாளைக்கு கிடையாது, ஒரு மாசத்துக்கு வச்சு பண்ணுங்க. இது வந்து நம்ம 21 தீட்சை இருக்குது. 21 தீட்சை எடுக்கும்போது முழுமையா 1 மணி நேரம் வரைக்கும் வந்துடும். அப்புறம் ரெண்டாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றுனீங்கன்னா நீங்கள் உட்காந்து செய்யும்போது 3 நாளைக்கு கூட வாசி ஓடிடுச்சுன்னா உட்காந்த இடத்துல விட்டு நகலாமல் இருக்கலாம், சோகை பிடிக்காது, கால் வந்து மரத்து போயிடாது. இது வந்துட்டு உடம்பு கெட்டியாகும். நரம்பு இறுகிற வரைக்கும் பார்த்துக்குங்க. நரம்பு இறுகிடுச்சுன்னா நல்லா இருக்கும், தளரும். அதுக்காக தான் கடுக்காயை வந்து கடுக்காய் ஏன் சாப்பிட சொல்றா, உடம்பு இறுகுதுக்கு நரம்பு இறுக்கி நரம்பு மண்டலம் வந்து வலுவடையணும். வலுவடைய இருக்கும்போது வந்து நம்ம அவ்வளோ வேகமாக செய்யக்கூடாது. இது தெய்வ சத்தியமாக சொல்கிறேன், சித்தர் மேல் சத்தியமாக சொல்கிறேன், பரமேஸ்வரன் சத்தியமாக சொல்கிறேன், அகத்தியர் முனிவர் மேல் சத்தியமாக சொல்கிறேன். இது வந்து உடம்பு வலுவடையும். வலுவடைகிற வரைக்கும் மெதுவாக தான் வாசியும். இந்த அதுக்காக தான் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே இருக்க சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதை சொல்லிட்டு வாங்க, நல்லா இருக்கும். 3 மண்டலத்துக்கு வந்துட்டு பண்ணவங்கெல்லாம் வந்து இந்த கடுக்காய் வந்துட்டு நிப்பாட்டிட்டு வேற இன்னொரு சொல்கிறேன், அது மாதிரி சாப்பிடுங்க. ஆனால் நம்ம சோத்துக்கத்தாழை எடுத்துட்டு வாங்க. அந்த சோத்தை வலிச்சு நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு கடையில் திரிகடுகு சூரணம் விற்கும். அதை வந்து என்ன செய்யுங்கன்னா அந்த ஒரு மடல்னா இவ்வளோ பெருசு தான், அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துங்க. அதில் வந்து 3 துண்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை பிரட்டி பிரட்டி சாப்பிட்டுட்டு வாங்க. 48 நாள் சாப்பிடுங்க. உடம்பு வந்து நல்லா இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு வந்து நல்ல பாலிஷ் வரும், நல்ல சிவப்பு கலர் ஆவீங்க. சோத்துக்கத்தாழை சாப்பிட்டுவாங்க. இது வந்து சிம்பிளான மருந்து தான். என்ன நீங்கள் என்ன அடுத்து வெயில் காலம் வரப்போகுது, நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கரிசலாங்கண்ணி எடுத்து ஒரு கட்டு வாங்கிட்டு வந்து இடித்து சாறு எடுத்துங்க. அது எவ்வளோ இருக்கோ அதுக்கு வந்து நெய் வாங்கிட்டு வந்து ஊற்றி பதமாக காய்ச்சி எடுத்து வச்சுட்டு நம்ம காலையில் பல் தேய்ச்சிட்டு இந்த பெருவரலை எடுத்து அந்த இதில் அந்த நெய்யில் முக்கி அந்த நாக்கு உள்ள உண்ணாக்கு நல்லா தேய்க்கணும். இப்படி லைட்டாக தேய்ச்சி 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 அங்கே இருக்கிற வலுவழுப்பெல்லாம் எடுத்துடணும். வலுவழுப்பு எடுத்தாச்சா உடம்பு வந்து கெட்டியாகும். அந்த வலுவழுப்பு எடுத்துட்டு நல்லா விரல வச்சு இங்கே உள்ள எல்லாம் நாக்குல எல்லாம் இருக்கிறத சளியை வந்து எடுத்துருங்க. எடுத்தாச்சுன்னா வாசி ஓடும்போதே உங்களுக்கு சவுண்டு கேட்கும். நம்ம வாசி மேலே இங்கே ஓடி இருக்கும்போது அந்த சவுண்டு கிடைக்கும். என்ன அப்புறம் சவுண்டு கிடைக்கும் போது உங்களுக்கு தானாகவே வந்து ரீங்காரம் ஓட ஆரம்பிச்சிடும். காதில் வந்து ரீங்காரம் ஓடி மணி சத்தம் கேட்கும், ஒளி சத்தம் கேட்கும், பறவை சத்தம் கேட்கும், எல்லாமே கேட்கும் காதுகளுக்கு. அப்போ வந்து நீண்ட தூரம் தொலைவத்தில் நடக்கக்கூடியதை அந்த ஒளியை வந்து நம்ம செவி மூலியம் உணரலாம். அப்போ வந்துட்டு உங்களுக்கு உண்டானதெல்லாம் வந்து அவர் எடுத்து சொல்லுவார். இதை வந்துட்டு அந்த குரு வந்து உங்ககிட்ட அணுகிற டைம் அது வந்துட்டு அந்த குரு வந்து அணுகின பிறகு நீங்கள் உங்கள் குரு, உங்களுடைய குரு உங்களுக்கு அந்த மந்திரத்தை சொல்லி இது பண்ணிக்கலாம். இந்த 3 மண்டல இந்த 21 தீட்சை முடிஞ்ச பிறகு உங்கள் தானாகவே உங்களுக்கு செட் ஆகிக்கும். யாரும் சொல்ல வேண்டிய தேவையே இல்லை. என்ன இது வந்து நாங்கள் எடுத்து காட்டுறோம், கோடு போடுறோம். நீங்கள் ரோடு போட்டு பஸ் விட்டாலும் சரி, ட்ரெயின் விட்டாலும் சரி, நீங்கள் எது வேணால் விட்டு கார் விட்டாலும் சரி, பைக்கு விட்டாலும் சரி, அது கோடு தான் போடுறோம். நீங்கள் ரோடு போட்டு நீங்கள் எல்லாம் பயன்படுத்திங்க, நல்ல முறையாக இருங்க. சிவசிவா சிவசிவா திருச்சிற்றம்பலம்.